எச்செயல் வழியாக எது வெளிப்படும்? மக்கள் கிறிஸ்துவ நம்பிக்கைக்கும் மனமாற்றத்திற்கும் அழைக்கப்பெற வேண்டும். அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள்? தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள்? அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? எனவே தான் உண்மையான ஒரே கடவுளையும் அவர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் எல்லா மக்களும் அறியவும், தங்கள் போக்குகளிலிருந்து அவர்கள் மனம் மாறவும், திருச்சபை கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிக்காதவர்களுக்கு மீட்பின் நற்செய்தியை பறைசாற்றுகின்றது. கிறிஸ்துவர்களுக்கு திருச்சபை கிறிஸ்துவ நம்பிக்கையையும் மனமாற்றத்தையும் என்றும் போதிக்க வேண்டும். அருள் அடையாளங்களை பெற அவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். மேலும் கிறிஸ்து கட்டளையிட்ட யாவையும் கடைபிடிக்க அவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும். அன்பு, இறைப்பற்று, திருத்தூது பணி ஆகியவற்றில் ஈடுபட அவர்களை ஈர்க்க வேண்டும். கிறிஸ்துவை நம்புவோர் உண்மையிலேயே இவ்வுலகை சார்ந்திராதவர்கள் என்றாலும் அவர்கள் உலகின் ஒளியாக இருக்கின்றார்கள். மக்களுக்கு முன்பாக தந்தையை போற்றி புகழ்கின்றார்கள் என்பது இச்செயல் வழியாக வெளிப்படும்.